சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத ஒரு விஷயத்தை, செய்யாத ஒரு விஷயத்தை செய்தால் அது பித்அத் அப்படின்னு சொல்ற அந்த விளக்கம் தப்பு. ஏன்னா ரசூலுல்லாவே அப்படி தான் செய்யாததை சொல்லாததை அனுமதிச்சிருக்கிறாங்க சஹாபாக்கள் செய்யறத அப்படிங்கறத அதை நம்ம விளக்குறோம். இது பித்அத்துக்கு எப்படி ஆதாரம்? பித்அத்துங்கிறத விளங்குறதுக்கு இதெல்லாம் ஆதாரம். பித்அத்துன்றது மக்கள் சொல்ற மாதிரி சில மக்கள் புரிஞ்சிருக்கிற மாதிரி மார்க்கத்துல இல்லாதது பித்அத்து, மார்க்கத்துல இல்லாதது ரசூல்லா செய்யாதது, சுன்னால இல்லாதது பித்அத்துன்னு சொன்னா இது தப்பான விளக்கம்பா. குர்ஆன் ஹதீஸ் இஜ்மாவுக்கு எதிராக உள்ளதான் பித்அத்து. குர்ஆன் ஹதீஸ்னா என்னன்னு சொல்லிட்டு இஜ்மாண்டா என்னன்னு என்ன செஞ்சிருக்கிறோம், விளக்கி இருக்கிறோம். இஜ்மாவை மறுத்தாங்கன்னா குர்ஆனையும் மறுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துடும். இல்ல குர்ஆன் வந்து எல்லா காலத்து மக்களாலும் ஏற்றுக்கொண்டது, இது வந்து சனது மாதிரி. இப்ப ஹதீஸுக்கு எப்படி சனது இருக்கு? ஹதீஸுக்கு சனது இருக்கா இல்லையா? இந்த அறிவிப்பாளர் சொன்னாரு, இவருக்கு இவர் சொன்னாரு, இவருக்கு இவர் சொன்னாரு, சனது இருக்குல்ல. அந்த மாதிரிதான் குர்ஆன் வந்து வாழையடி வாழையா மக்கள் மக்களாக இதை வந்து ஏத்துக்கிட்டது, இது சனது மாதிரின்னு சொல்லி சொன்னா சனதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கு. சனது வந்து குறிப்பிட்ட நபர், இவருக்கு இவர் சொன்னாரு, குறிப்பிட்ட நபர் இருக்கும். அந்த அறிவிப்பாளர்ல கூட இவர் நான் ஒரு மனிதரிடமிருந்து கேட்டேன், அந்த மனிதர் அபூ ஹுரைரா கிட்ட வந்து கேட்டார் அப்படின்னு வந்துருச்சுன்னு வைங்களேன், அந்த மனிதர் யாருன்னு சொல்லணும். பேர் இல்லாம வெறுமனே ஒரு மனிதர் சொன்னாருன்னு சொன்னா அது வந்து அந்த அறிவிப்பாளர்ல அந்த யாருங்கிறது மஜ்ஹூலாயிரும், தெரியாத நபராயிரும். அது யாருன்னு தெரியணும். அது வந்து ஒரு அறியப்படாத ஒரு நபர், அவருக்கு உண்மையிலே அவருடைய பெயர் என்ன, அவர் வரலாறு என்னன்னு தெரியணும். ஏன்னா அவர் பலகீனமான ஆளா கூட இருக்கலாம்ல. அப்போ வந்து அறிவிப்பாளர் தொடர்ல வந்து இந்த நபர் சொன்னாருன்னு பெயரோடு குறிப்பிட்டு சொன்னாதான் அது சனது. எனக்கு ஒருத்தர் சொன்னார், இன்னொரு அவருக்கு ஒருத்தர் சொன்னார், அவருக்கு ஒருத்தர் சொன்னார், அது எப்படி சனதாகும்? ஹதீஸுடைய சனத்துல அது சனதாவே எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு அறிவிப்பாளர் சொல்றாரு, எனக்கு ஒரு மனிதர் சொன்னாருங்கிறாரு. யார் இப்ப மனிதர்னு கேட்பாங்க. ஒரு பேர் என்ன, ஊர் என்ன, அவருடைய வாப்பா பேர் என்ன, அவரை பத்தி என்ன ஹதீஸ் கலையில சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் எனக்கு ஒரு ஆள் சொன்னாரு, அவருக்கு யார் சொன்னா, அவருக்கு இன்னொரு ஆள் சொன்னாரு, அதுதான் எனக்கே தெரியுமே. எனக்கு ஒரு மனுஷன், உலகத்துல மனுஷன் தானே பேசுவான், எனக்கு ஒரு மனுஷன் சொன்னான், அவனுக்கு ஒரு மனுஷன் சொன்னான், அவனுக்கு ஒரு மனுஷன் சொன்னான், இப்படிதான் எல்லாருமே சொல்லுவானே. உலகத்துல இருக்க எல்லாருமே ஹதீஸ் சொல்ல முடியும்லமா? நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு யார் சொன்னா, எனக்கு ஒரு மனுஷன் சொன்னா, உங்களுக்கு அவனுக்கு ஒரு மனுஷன் சொன்னான், அவனுக்கு ஒரு மனுஷன் சொன்னான், எனக்கு ஒரு ஆண் சொன்னாங்க, எனக்கு ஒரு பெண் சொன்னாங்க, அவங்களுக்கு யார் சொன்னா, அவங்களுக்கு இன்னொரு ஆண் சொன்னாங்க, அவங்களுக்கு யார் சொன்னா, அவங்களுக்கு ஒரு பெண் சொன்னாங்க, அவங்களுக்கு யார் சொன்னாங்க, அவங்களுக்கு இன்னொரு பெண் சொன்னாங்க. இப்படி நானே கூட சனத்தை கிரியேட் பண்ணலாமே, இது ஒரு பெரிய திறமையே கிடையாது. அப்ப நீங்க குர்ஆனுக்கு அந்த மாதிரி சனத்து சொன்னீங்கன்னா யாரு ஆள் பேர் சொல்லுங்க. ஏன்னா நாங்க வாழையடி வாழையடி வாழையன்னா எந்த வாழை? உங்க குடும்பத்துல எந்த ஃபேமிலி? நீங்க அரபு தேசத்துல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆளா? நீங்க சஹாபாக்களோட வந்து என்ன மாதிரி ரிலேஷன்ஷிப்ல இருந்தீங்க? அந்த மாதிரிலாம் கேட்கலாம், கேட்க முடியும்ல. உங்களுக்கு எப்படிப்பா ரசூல்லா காலத்துல சஹாபாக்கள் காலத்துல அந்த வாழையடி வாழையா வர்றாங்க? உங்களுடைய வாப்பா யாரு? உங்களுடைய தலைமுறையில எல்லாருமே முஸ்லீமா? ஒரு காஃபிருடைய பேச்சை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா குர்ஆனுக்கு எதிராக குர்ஆனை அழிக்கிறதுக்கு கூட அவர் புதுசா ஒன்று கட்டு கட்டி விட்டுருக்கலாம். அப்ப யாரும் குர்ஆனை சொன்னா, உங்க வாப்பா சொன்னார்னா உங்க வாப்பா குர்ஆன் ஓத தெரியுமா? அவர் வாப்பா குர்ஆன் ஓத தெரியுமா? அவருடைய மாமாவுக்கு குர்ஆன் ஓத தெரியுமா? யாருன்னு நீங்க சொல்றீங்களோ அந்த லிஸ்ட் கொடுக்கணும்ல. லிஸ்ட் கொடுக்கணும்னா அது செயின் கிடையாது, அது அந்த அறிவிப்பாளருடைய தொடர் கிடையாது. அப்ப இந்த குர்ஆன் முழுக்கவே எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இவர் தான் இந்த குர்ஆன், இது குர்ஆன் இல்லைன்னு யாரும் மறுக்கல, எல்லாரும் குர்ஆனை ஏத்துக்கிறோம். அதுதான் அதனுடைய அந்த கருத்து, இஜ்மாங்கிறது அந்த கருத்தை தான். புரியுதுங்களா? சரி, இப்ப தஹாவியா அபு ஜாஃபர் அல் வர்ராக் தஹாவிங்கிற இமாம் இவங்க வந்து எழுதுன ஒரு புத்தகம் தான் அகீதத்து தஹாவி. புரியுதாமா? இவங்க கிட்டத்தட்ட வந்து ஹிஜ்ரி வந்து 239ல இவங்க பிறந்திருக்கிறாங்க. இவங்க ஹனஃபி மதுஹப சார்ந்தவங்க. இவங்க இறந்து போனது ஹிஜ்ரி 239ல பிறந்தாங்க, 321 ஹிஜ்ரி. இப்போ அந்த ஆரம்ப காலங்களில் உள்ளவங்க, முதல்ல அந்த 3 நூற்றாண்டுல உள்ள அந்த இமாம் அவங்க வந்து இமாம் அபு ஜாஃபர் அத்-தஹாவி. ஓகேவா? இவங்க ஹனஃபி மதுஹப சார்ந்தவங்க. சரி, இந்த கிதாபுடைய ஒரு சுருக்கமான இன்ட்ரடக்ஷன். கிதாப் எழுதுனவங்க யாரு, எப்ப பிறந்தாங்க, அவங்க அல் அகீதத்து தஹாவியாங்கிற கிதாபை எழுதியிருக்கிறாங்க. சுருக்கமான வரலாறு, அவங்கள பத்தி வேற செய்தி தகவல்கள் போனா டைரக்டா கிதாபுக்குள்ள போயிடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரஹ்மான் ரஹீம், அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுக்கே அல்லாஹ்வுடைய பெயரால் நான் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் அல்லாஹுக்கே. கால அல் அல்லாமா ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் அபூ ஜஅஃபர் அல் வர்ராக் அத்-தஹாவி பிமிஸ்ர் ரஹிமஹுல்லாஹ். அல்லாமா ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் அபூ ஜஅஃபர் அல் வர்ராக் அத்-தஹாவி அவங்க சொல்றாங்க ரஹிமஹுல்லாஹ், அல்லாஹ் அவர்கள் மீது அருள் செய்யட்டும். ஹாதா இந்த புத்தகம் திக்ரு பயானி அகீதத்தி அஹ்லி சுன்னத்தி வல் ஜமாஅத்தி, அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய அகீதாவை விளக்குற விஷயத்தை பேசக்கூடிய ஒரு புத்தகம். ஆதா இது திக்ரு பேசக்கூடிய ஒரு புத்தகம், பயான் விளக்கத்தை பேசக்கூடிய புத்தகம், அகீதத்தை கொள்கையினுடைய விளக்கத்தை பேசக்கூடிய ஒரு புத்தகம், அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்து அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய கொள்கை விளக்கத்தை பேசக்கூடிய புத்தகம். அலா மதுஹபி ஃபுகஹாஇல் மில்லத்தி, மதுஹபின்னு படிச்சிடக்கூடாது, அலா மதுஹபி மதுஹப் அடிப்படையில ஃபுகஹாயில் மில்லா இந்த மில்லத் இந்த மார்க்கத்தினுடைய மார்க்க அறிஞர்கள், இந்த மார்க்கத்தினுடைய ஃபகீஹுகள் மார்க்க அறிஞர்களுடைய மதுஹபாக இருக்கக்கூடிய யாரு, அந்த மார்க்க அறிஞர்கள் யாரு? அபூ ஹனீஃபத்தன் நுஅமான் இப்னு சாபித், அபூ ஹனீஃபா இமாம் அல் கூஃபி, கூஃபாவை சார்ந்தவங்க. வ அபு யூசுப் யாக்கூப் இப்னு இப்ராஹிம் அல் அன்சாரி, அபு யூசுப் ரஹிமஹுல்லா, வ அபி அப்துல்லா முஹம்மது இப்னு அல் ஹசன் அஷ் ஷைபானி ரில்வானுல்லாஹி அலைஹிம் அஜ்மாயின். உங்க மீது அல்லாஹ்வுடைய அருள் உண்டாகட்டும். Abu Abdullah Muhammad ibn Hasan, Abu Yusuf Yaqub ibn Ibrahim, Abu ஹனீஃபத்தன் நுஅமான் இப்னு சாபித், இந்த அறிஞர்களுடைய மதுஹப் அடிப்படையில இந்த அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கை விளக்கத்தை பற்றி பேசக்கூடிய புத்தகம். இப்போ கொள்கைங்கிறது அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கைங்கிறது வந்து அபூ ஹனீஃபா இமாமுடைய மதுஹப் அப்படின்னு வரும்போது அப்ப ஷாஃபி மதுஹப்ல உள்ளவங்களுடைய கொள்கை மாறுமானா மாறாது. இவங்க ஹனஃபி மதுஹபை சார்ந்தவங்கிறதுனால அதை தழுவி நான் எழுதுறேங்கிறாங்க. அப்ப அதுக்காக இதுல சொல்ல கொள்கையை பொறுத்த மட்டும் மசாயில்களை தான் கருத்து வேறுபாடு வரும், கொள்கையில கருத்து வேறுபாடு வராது. புரியுதுங்களா? கொள்கை எல்லாமே ஒன்னாதான் இருக்கும். கருத்து வேறுபாடு வந்தா அப்ப மாற்றுக் கொள்கையில உள்ளவங்களை வந்து என்ன செய்வாங்க, அந்த இஸ்லாம்ங்கிற அடிப்படையே அவங்க உடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து கொள்கைங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒன்றா தான் இருக்கும். அல்லாஹ்வை பத்தி ரசூல்லாவை பத்தி எல்லாம் விளங்குற கொள்கையெல்லாம் ஒன்றா இருக்கும். அது மசாயில்கள்ல சட்டங்கள்ல தான் ஹனஃபி, ஷாஃபி, ஹம்பலி, மாலிக்கின்னு சொல்லிட்டு பிரியுமே தவிர கொள்கை எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். அதனால இது எல்லா மக்களும் படிக்கலாம். ஒமா யஅ்தகிதூன மின் உசூலி தீனி. ஒமா ஒரு விஷயத்தை பற்றி அந்த திக்ருமான்னு வந்துடணும். ஹாதா திக்ருமா. இந்த நான் படிக்கிறது கிதாப்ல பார்க்க முடியுதா? கிதாப் உள்ளவங்க பார்க்க முடியுதா? பார்க்க முடியுதா? திக்ருக்கு பிறகு அந்த மாவை எடுத்துக்கணும். திக்ருமா ஒரு விஷயத்தை பேசக்கூடிய புத்தகம். ஹாதா திக்ருமான்னு கொண்டு வந்துடணும். அங்க இணைக்கணும், புரியுதுங்களா? இந்த வா வந்து எங்கம்மா இணைக்கணும்? இந்த திக்ரோட இணைக்கணும். அந்த மா ஒரு விஷயத்தை பேசக்கூடிய புத்தகம். யஅ்தகிதூன மின் உசூலி தீனி. யஅ்தகிதூன எதை அவர்கள் உறுதி கொள்கிறார்களோ, மின் உசூலி தீனி மார்க்கத்துடைய அடிப்படைகளில் இருந்து. மார்க்கத்துடைய உசூல்னா என்னவா? அசலுடைய புளூரல் உசூலு, பன்மை. அசல்னா அடிப்படை, தீன்னா மார்க்கம், வழி. ஓகேவா? மார்க்கத்தினுடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படைகளில் இருந்து எதையெல்லாம் அவர்கள் உறுதி கொள்கிறார்களோ அதை பற்றி பேசக்கூடிய புத்தகம். ஹாதா திக்ருமா யஅ்தகிதூனன்னு இணைக்கணும், புரியுதுங்களாமா? வ யதீனூன எதை அவர்கள் வந்து ஃபாலோ பண்றாங்களோ, பிஹி ரப்பல் ஆலமீன் எதை கொண்டு அங்க எதீன்னா கட்டுப்படுறது, அதை பின்பற்றுறது, ஃபாலோ பண்றது, இதை ஏற்று செயல்படுறதுன்னு அர்த்தம். ஓகேவா? எதீனூன பிஹி ரப்பல் ஆலமீன் அகிலத்தார்களுடைய இந்த ஆலமீனா உலகம், இந்த உலகம் எல்லாமே அதுல அடங்கும். மனுஷன் மிருகம் எல்லாமே அதுக்குள்ள வந்துடும். இந்த உலகத்தினுடைய ரப்பாக ரட்சகனாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வை எந்த விஷயத்தை கொண்டு வழிபடுகிறார்களோ அந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசக்கூடிய புத்தகம். எதீனூனா அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வழிபட்டு பண்றது. ஓகேவா? புரிஞ்சாமா? இது வந்து இந்த கிதாபை பத்தி உள்ள ஒரு இன்ட்ரோடக்ஷன். இந்த கிதாப் என்ன பத்தி கிதாப்மா? இது வந்து அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கையை பற்றி பேசக்கூடிய புத்தகம். இது வந்து குறிப்பாக ஹனஃபி மதுஹபை தழுவிய அபு ஹனீஃபா இமாம், அபு யூசுப் இமாம், அதே போல அபு அப்துல்லா முஹம்மது இப்னு ஹசன் ஷைபான், இவங்க எல்லாருமே இருக்கக்கூடிய அந்த ஹனஃபி மதுஹபினுடைய அடிப்படையில உருவாக்கப்பட்ட அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கையை பற்றி வைத்த புத்தகம். அது மட்டுமல்ல, இவங்க மார்க்கத்தினுடைய அடிப்படை என்று எதை உறுதி கொண்டாங்களோ, எதை அல்லாஹுவை வந்து கட்டுப்பட்டு எந்த விஷயத்தை கொண்ட கட்டுப்பட்டு இவங்க நடந்தாங்களோ அது எல்லாத்தையும் வந்து அல்லாஹுன்னு சொல்லி எதை வச்சு நம்புறாங்களோ, இப்ப கட்டுப்படுறதுனா அல்லாஹ் முழுமையா நம்புறது, ஏற்றுக்கொள்றது. ஓகேவா? அந்த எதை அவங்க ஏற்றுக்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில செயல்பட்டாங்களோ அந்த விஷயங்களை எல்லாம் பேசக்கூடிய ஒரு புத்தகம். சுருக்கமாக வந்து இது வந்து முழுக்க கொள்கையை பத்தி சொல்லக்கூடிய புத்தகம். ஓகேவா? இது இந்த கொள்கைங்கிறது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கொள்கைன்னு சொல்லும் போது அல்லாஹ் சார்ந்த விஷயங்களை நம்ம அதுல பேசுவோம், மசாயில்கள் பேச மாட்டோம். அல்லாஹ்வை எப்படி விளங்கணும், அல்லாஹ் சார்ந்த விஷயங்களை எப்படி விளங்கணும் அப்படின்னு பேசப்படக்கூடிய புத்தகம். ஓகேவா? சரி. நகூலு நாம சொல்கிறோம், ஃபி தௌஹீதில்லா அல்லாஹ்வை ஒருவன் என்று சொல்லுகிற விஷயத்துல சொல்லுகிறோம். முஅத்தகிதீன நகூலு நாம சொல்கிறோம், ஃபி தௌஹீதில்லா. தௌஹீத்னா என்னமா?
வஹத யுவஹிது தௌஹீதன், வஹதன் அது ஒருவன் என்று சொல்லுவது, ஏகன் அப்படின்னு சொல்றது. ஓகேவா? ஒருவன் தான் ஏகன் அர்த்தம். ஏகன்னா ஒண்ணுன்னா இப்ப கவுண்ட்ல வந்து 1 2 3ன்னு வந்துரும். அந்த ஒன்னுன்னு சொல்லும்போது ரெண்டுன்னு இருக்கு, மூணு இருக்கே, நாலு இருக்கேங்கிறதுனால தான் தமிழ் மொழியில ஏகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏகன்னா ஒருத்தன் தான், அதுக்கு மேல வேற ஆள் கிடையாது. ஒண்ணுன்னா என்ன அர்த்தம்னா, இப்போ ஒண்ணு அப்படின்னா என்கிட்ட ஒண்ணு இருக்குன்னு அர்த்தம். ரெண்டு இருக்கலாம், இல்லாம இருக்கலாம், மூணு இருக்கலாம். ஆனா ரெண்டுன்னு ஒண்ணு இருக்கு, ஆனா இப்ப என்கிட்ட ஒண்ணுதான் இருக்கு அப்படின்னு அர்த்தம். ரெண்டு இருக்க சாத்தியம் இருக்குன்னு அர்த்தம், மூணு இருக்க சாத்தியம் இருக்குன்னு அர்த்தம். ஏகன்னு சொல்லிட்டேன் நீங்க வந்து ஒண்ணுக்கு மேல இல்லைன்னு அர்த்தம். அதனால தான் ஏகனுங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. ஏகன் தமிழ்ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தெரியுமா? உங்களுக்கு புரியலன்னா ஒருவன் வச்சுக்கிறீங்க நீங்க. ஒருவன்னா அல்லாஹ் மட்டும் தான், அதுக்கு மேல வேற யாரும் கிடையாது. அது இப்போ என்கிட்ட ஒரு போன் இருக்குன்னா என்ன அர்த்தம்னா, ரெண்டு போனும் இருக்க முடியும், ஆனா என்கிட்ட ஒரு போன் தான் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது இன்னொன்னு எக்ஸ்ட்ரா இருக்க சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய விஷயத்துல வந்து அல்லாஹ் ஒருவன் சொல்லும்போது ஒரு ஆள் தான் இன்னொரு ஆளும் சான்ஸ் இருக்குங்கிற மாதிரி வார்த்தை வந்துடக்கூடாதுங்கிறதுனால ஏகனுங்கிற வார்த்தை தமிழ்ல யூஸ் பண்ணுவாங்க. அப்படின்னா ஒருத்தன் தான், அதுக்கு மேல யாரையும் கிடையாதுன்னு அர்த்தம். அவங்க ஒருத்தன் மட்டும் தான் அர்த்தம். புரியுதுங்களா? சரி, நகூலு ஃபி தௌஹீதில்லா, அல்லாஹ்வை ஒருவன் ஒருவனாக்குற விஷயத்துல, அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் என்று சொல்லுகிற விஷயத்துல நம்ம சொல்றோம். முஅத்தகிதீன நம்பியவர்களாக, இஅ்திகாத் நம்பியவர்களாக சொல்கிறோம். பி தௌஃபீகில்லா அல்லாஹ்வுடைய பேர் உதவியுடன், தௌஃபீக்னா நம்ம அல்லாஹ்வுடைய உதவியுடன் நாம சொல்கிறோம். இப்ப இதுக்கு அடுத்து தான் டாபிக்கே வருது, கொள்கையை பத்தி உள்ள ஒவ்வொரு டாபிக் வருது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ், வாஹிதுன் அவன் ஒருவன், லா ஷரீக லஹு. லா அது வந்து ஜின்ஸ நஃபி செய்யக்கூடிய லா. அந்த லா சொன்னா ஒரு ஒட்டுமொத்த அந்த இனத்திலே யாருமே கிடையாது அப்படின்னு அர்த்தம். ஜின்ஸையே நஃபி செய்யக்கூடிய லான்னு சொல்லுவாங்க. லா லில் ஜின்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த லா லில் ஜின்சியுடைய அமல் என்ன? இஸ்முல்லாவுக்கு வந்து நசபு வரும், ஹபருக்கு என்ன செய்யும்? ரஃப வரும். இது படிச்சிருக்கீங்களா அவாமில்ல? சரி. லா ஷரீக லஹு, அவனுக்கு லா ஷரீக இணை கிடையாது, லஹு அவனுக்கு இணை கிடையாது. இது மொத அகீதா. ரெண்டாவது வலா ஷைஅ, எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு உயிரும் எதுவும் இல்லை. இதுவும் ஜின்ச நஃபி செய்யக்கூடிய லா. மிஸ்லுஹு அவனை போல, அவனை போல எதுவும் கிடையாது. புரியுதுங்களா? எந்த விஷயத்திலும் எதுவுமே கிடையாது. மூணாவது அகீதா வலா ஷைஅ, இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. யுஅஜிசுஹு, எப்படி படிக்கிறோமா? யுஅஜிசுஹு, யுஅஜிசுஹு அவனை இயலாமல் ஆக்கக்கூடிய, அவனை இயலாமல், இயலாமல்னா ஒரு வீக்காக்கக்கூடிய, பலகீனமாக்கக்கூடிய.
அவனை முடியாமல் ஆக்க, இதை செய்ய முடியாதுப்பா. இப்போ நீங்க இருக்கீங்கன்னு வைங்களேன், நீங்க வந்து இங்க இருந்து கீழே இறங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு 10 பேர் சேர்ந்து உங்களை தடுத்தாங்கன்னா உன்னால கீழே இறங்க முடியாது. அப்ப உங்களை இயலாமல் ஆக்குறாங்க, செய்ய முடியாமல் தடுக்கிறாங்க. மனுஷங்களை நம்ம செய்ய விடாம தடுக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். என்ன படிக்க விடாம தடுக்கிறாங்க, என்ன பேச விடாம தடுக்கிறாங்க, என்ன வளர விடாம தடுக்கிறாங்க. இந்த மாதிரி நம்மளை இயலாமல் ஆக்க முடியுது. அதுக்கு பேர் தான் இயலாமல் ஆக்குறது. இயலாமல் ஆக்குறதுனா என்னதுமா, நம்மளை செய்ய முடியாம, நம்மள பலகீனமானவர்களா, பலகீனம்ல இயலாமல் ஆக்குறதுனா ஒரு விஷயத்தை செய்ய விடாம தடுக்கிறது. அஜிஸ்னா இயலாமை, இயலாமைன்னா செய்ய முடியாமல் இருக்கிற ஒரு நிலைக்கு சொல்றது. இப்ப நான் வந்து ஏன் இப்ப வாழ்க்கையில முன்னேறல, என்ன முன்னேற விட மாட்டாங்க, அப்ப நமக்கு அது இயலாமை, செய்ய முடியாம இருக்கிறது. ஏன் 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 உன்னால 100 கிலோ தூக்க முடியாதானா, என்னால் தூக்க முடியாது, அது ஒரு இயலாமை. இப்படி மனுஷனுக்கு முடியாத விஷயங்கள் நிறைய இருக்குல்ல, அந்த மாதிரி வலா ஷைஅ யுஅஜிசுஹு, அல்லாஹ்வை இயலாமல் ஆக்கக்கூடிய, செய்ய விடாமல் தடுக்கக்கூடிய எதுவுமே உலகத்துல கிடையாது. எவனாவது ஒருத்தன் நம்பினா, ஆஹா இது வந்து இந்த விஷயத்த வந்து செஞ்சா அல்லாஹ் காலி, அவுட் அவ்வளவுதான், அல்லாஹ் அவனால ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு ஒண்ணு இருக்கானே கிடையாது. அல்லாஹ் நினைச்சா எதை வேணாலும் செய்வான். அவனை வீக்காக, அவனை இயலாமல் செய்ய முடியாமல் தடுக்கிற எந்த ஒரு விஷயமும் உலகத்துல கிடையாது. வலா இலாஹ கைருஹு, அவன் அல்லாத வேறு கடவுள் கிடையாது. இலாஹனா என்னமா, கடவுள் இல்லை, கைருஹு அவன் அல்லாத வேறு கடவுள். இது நாலாவது அகீதா. ஓகேவா? ஐந்தாவது கதீமுன், அவன் பூர்வீகமானவன். கதீமுன்னா என்ன அர்த்தமா? பழசுன்னு சொல்ல மாட்டாங்க, பூர்வீகம் சொல்லுவாங்க. ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பொருள் புதுசா பழசா? ஆனா அதுக்கு ஒரு ஸ்டார்டிங் இருக்கு. ஆனா அல்லாஹுக்கு ஸ்டார்டிங் கிடையாது. இப்ப நீங்க வந்து பூர்வீக சொத்துன்னு சொல்லுவாங்க, பாத்திருக்கீங்களா? ஏன் அப்படி சொல்றாங்க? பழைய சொத்துன்னு சொல்ல வேண்டியதானே?
அது வழி வழியா
அப்படி கிடையாது. வழி வழியா அடுத்துனா எந்த எந்த எப்பத்துல இருந்து அது உங்களுக்கு இருக்கு?
அது ஆரம்பிச்சது யாராவது ஒருத்தர்.
அதான் யாரு, அது யாருன்னு தெரியலங்கிறதுனால தான் அது பூர்வீக சொத்து. ஒரு சொத்துக்கு எப்ப ஸ்டார்டிங்னு உங்களுக்கு தெரியலன்னா நீங்க அதை என்ன சொல்லுவீங்க? நாங்க வந்து 1900ல இருந்து இந்த சொத்தை நாங்க கையில வச்சிருக்கோம்னா அது எப்ப ஆரம்பிச்சதோ அந்த வருஷம் தெரிஞ்சா சொல்லிடுவாங்க. எங்க முப்பாட்ட காலத்துல இருந்து இது இருக்கு, எங்க பூட்ட காலத்துல இருந்து இருக்கு, எனக்கு அப்பனுக்கு அப்பன் காலத்துல இருந்து இருக்கு, அல்லது 1800ல இருந்து எங்ககிட்ட இந்த சொத்து இருக்கு நாங்க பாக்குறோம் அப்படின்னா அந்த ஆரம்பம் தெரிஞ்சா சொல்லிடுவாங்க. ஆரம்பம் தெரியாததான் பூர்வீகம்னுவாங்க. இது பூர்வீக சொத்துனா என்ன அர்த்தம்? ரொம்ப காலமா நாங்க வச்சிருக்கோம், எப்ப வச்சிருக்கோம், எப்பத்துல இருந்து வச்சிருக்கோம்னு தெரியாது. அப்படி உள்ளதான் பூர்வீக சொத்து. பூர்வீக சொத்துனா அதுக்கு ஆரம்பம் சொல்ல முடியாது. ஆரம்பம் இல்லாததுதான் கிதம். அரபியில கதீம், அல்லாஹ்வுடைய விஷயத்துல கதீம்னா என்னன்னா ஆரம்பம் அதுக்கு நம்மளை பொறுத்த மட்டும் ஆரம்பம் தெரியாது, அல்லாஹ்வுக்கு ஆரம்பமே கிடையாது. அல்ல அவ்வளவு லஹுன்னு அர்த்தம். அல்லாஹ்வுக்கு கிதம்னா என்ன? அல்லாஹ் வந்து பழைய ஆளுன்னு சொல்லுவீங்களா? அல்லாஹ் வந்து பழைய ஆள், பழசு, எத்தனை வருஷம் பழசுன்னு ஆயிரும். பழசுங்கிறது வேற, பழசுங்கிறது காலத்தை வச்சு சொல்றது. அல்லாஹ்வுக்கு வந்து ஆரம்பம்ன்றதே உனக்கு கிடையாது. எப்ப அல்லாஹ் ஸ்டார்ட் ஆகுனா அப்படி ஒண்ணு கிடையாது. அல்லாஹ் இருந்துகிட்டே இருக்கான். எப்பத்துல இருந்து இருக்கிறான், எப்ப அந்த பிகினிங் கிடையாது. இல்ல அவ்வளவு லஹு, அவனுக்கு ஆரம்பம் கிடையாது. அப்ப கதீமுங்கிறது அதனாலதான் ஆரம்பம் பழசுன்னு சொல்ல மாட்டாங்க, பூர்வீகமானவன். அசல் வார்த்தை உங்களுக்கு புரியலன்னா அவனுக்கு ஆரம்பம் இல்லைன்னு வச்சுக்கிறீங்க அர்த்தம். பிலா இப்திதாயின், ஆரம்பம் இல்லாமல் அவன் பூர்வீகமானவன். விளக்கம் புரியுதாமா?
அல்லாஹ்வுக்கு ஆரம்பம்னு சொல் கிடையாது. ஒரு ஸ்டார்டிங் டேட். அல்லாஹ் இப்ப நமக்கு ஸ்டார்டிங் டேட் இருக்கும், குழந்தைக்கு ஒரு ஸ்டார்டிங் டேட் இருக்குல்ல, நமக்கு பிறப்புக்குன்னு ஒரு ஸ்டார்டிங் டேட் இருக்குல்ல. அல்லாஹ்வுக்கு அந்த மாதிரி ஏதாவது இருக்காண்டா கிடையாது. எல்லா பொருளுக்கும் இருக்கும், ஒரு எக்ஸ்பைரி இருக்கும், ஒரு பர்த் டேட் இருக்கும். ஆனா அல்லாஹ்வுக்கு அந்த மாதிரி கிடையாது. ஓகேவா? தாயிமுன், அவன் நிலைத்திருப்பான், பிலா இன்திஹாயின், முடிவில்லாமல். முடிவில்லாமல் நம்ம இது வந்து எக்ஸ்பைரி இல்லாமல் அல்லாஹ் நிலைத்திருப்பான் அர்த்தம். இன்திஹானா எக்ஸ்பைரி. பிலா இன்திஹாயின், அவன் முடிவில்லாமல், தாயிம் கண்டினியூவா இருந்திருப்பான். தாயிம்னா கண்டினியூவா நிரந்தரமா இருக்கிறது. புரியுதுங்களாமா? அல்லாஹ் நிரந்தரமாக இருப்பான், பிலா இன்திஹாயின் முடிவில்லாமல் நிரந்தரமாக இருப்பான். இது அஞ்சாவது அக்கீதா. அல்லாஹ்வை பத்தி இப்படித்தான் நம்ம விளங்கி இருக்கணும். ஆறாவது போலாமாமா? லா எஃப்னா வலா எபீது, அல்லாஹு தஆலா வந்து அழிந்து போக மாட்டான். வலா எபீது, அல்லாஹு தஆலா காணாமலும் போக மாட்டான், அதாவது இல்லாமலும் போக மாட்டான். இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்க வந்து கற்பூரம் வைக்கிறீங்க, காத்துல கொஞ்ச நேரம் கேம்பர் கற்பூரம் வச்சீங்கன்னா என்ன ஆகும்? டக்குன்னு அப்படி காண போயிடும், அப்படியே மறைஞ்சு போகுதுல. இப்ப சூரியன் இருக்கு, டக்குன்னு மறையிற மாதிரி நம்ம கண்ணை விட்டு மறையுதுல, இந்த மாதிரி இல்லாம போகுதுல. அதே போல வந்து வலா எஃப்னா அழிஞ்சு போக மாட்டான். இப்போ ஒரு ட்ரெஸ்ஸை வந்து நீங்க என்ன செய்யறீங்கன்னா மண்ணில் புதைச்சி வைக்கிறீங்க, ஒரு 6 மாசம் கழிச்சு பார்த்தா அந்த ட்ரெஸ் அங்க இருக்குமா? அழிஞ்சிரும். அந்த ட்ரெஸ் எங்க போச்சுன்னு தெரியாது, ஆனா அங்க இருக்காது. அதே போல வந்து காணா போக மாட்டான் அல்லாஹ் வந்து மறைஞ்சு போறது, அதாவது இல்லாமல் போறது, துண்டிச்சிறது. இப்போ தானமா நெட்டு வருது, இன்டர்நெட் வந்துட்டு இருக்கு, டக்குன்னு நீங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க, அப்ப என்ன ஆயிரும்? டக்குன்னு இன்டர்நெட் டிஸ்கனெக்ட் ஆயிரும். இந்த மாதிரி அல்லாஹ் டிஸ்கனெக்ட் ஆக மாட்டான். எப்படின்னு சொன்னா அப்படி ஒரு இல்லாம டக்குன்னு போறது, ஒரு துண்டிச்சிட்டு போறது, அதுக்கு தான் டிஸ்கனெக்ட், அது எபீதுன்னு சொல்லுவாங்க அரபியில, பைதுன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து வலா எஃப்னானா அல்லாஹ் வந்து அழிந்து போக மாட்டானா. இப்ப எப்படி ஒரு பேப்பரை வந்து புதைச்சி வைக்கிறீங்க, ஒரு பொருளை புதைச்சி வைக்கிறீங்க, மண்ணுல இருந்து அப்படியே அழிஞ்சு போதா இல்லையா? சோ அந்த மாதிரி அல்லாஹ் தாலா என்ன செய்ய மாட்டான்? அழிஞ்சு போக மாட்டான். அந்த மாதிரி அல்லாஹ் தாலா என்ன செய்ய மாட்டான்? காணாமல் போக மாட்டான். ஓகேவா? எபீதுன்னு சொன்னா அல்ல, அதாவது வந்து இப்ப சில பொருள்லாம் இருக்கும், ஆனா நிரந்தரமா இருக்கா, டக்குன்னு காலியாயிரும், அந்த மாதிரி உள்ளது. ஓகேவா? அடுத்து வந்து ஏழாவது பாருங்க, வலா யகூனு, அல்லாஹ் இருக்க மாட்டான், இல்லாமா யுரீது, அவன் எப்படி விரும்புகிறானோ அப்படி தவிர வேற மாதிரி இருக்க மாட்டான். அவன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறானோ அப்படி இருப்பான் அல்லாஹ். நாம நினைக்கிற மாதிரி அல்லாஹ் இருக்கணும் அப்படி இருக்க மாட்டான். அவன் எப்படி இருக்கணும்னு விரும்புறானோ அப்படி இருப்பான். ஆனா நமக்கு அது அப்படியே, இது எல்லாமே அல்லாஹ்வுக்கு ஆப்போசிட்டா நம்ம இருக்கிறோம். இப்ப மேல சொன்ன எல்லா பாயிண்ட்டுமே அல்லாஹ்வுடைய தன்மைகள், அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம இருக்கிறோம். அவனுக்கு ஆரம்பம் இல்லைன்னா நமக்கு இருக்கு, அவனுக்கு முடிவு இல்லைன்னா நமக்கு இருக்கு, புரியுதுங்களா? அவனுக்கு இணை இல்லைன்னா நமக்கு இருக்கு. என்னை விட பவர்ஃபுல்லா ஒருத்தன் இருப்பான், எனக்கு ஈக்குவலா ஒருத்தன் இருப்பான், என்னை விட வந்து என்ன செய்வாங்க, நமக்கு இணை இல்லைன்னு சொல்ல முடியாது. இணைனா ஒரு நமக்கு ஈக்குவலான நம்மள மாதிரி சமமான ஆட்கள். இப்ப அல்லாஹ் தஆலா வலா யகூனு இல்லாமா யுரீது, அவன் எப்படி இருக்கு, வலா யகூனு அவன் இருக்க மாட்டான். டைரக்ட் மீனிங் சொல்றேன் பாருங்க. வலா யகூனு அவன் இருக்க மாட்டான், இல்லாமா யுரீது அவன் எதை விரும்புகிறானோ அதை தவிர வேற எதுவுமே இருக்காது. அதாவது சாரி, அவன் எப்படி எதை விரும்புகிறானோ அதை தவிர வேற எதுவும் இருக்காது. எதை விரும்புகிறானோ இருக்கிறானோ, இப்போ உதாரணம் இந்த உலகம் இப்படி இருக்கும்னு நினைக்கிறான், அப்படி இருக்கும். இப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான், அப்படி இருக்காது. அல்லாஹ் எப்படி நாடுறானோ அந்த மாதிரி தான் இந்த உலகம் அமைப்பு எல்லாமே இருக்குமே தவிர, இப்ப நான் ஒண்ணு நினைக்கிறேன், நாளைக்கு வந்து இந்த அப்படியே இந்த இது எல்லாமே வந்து கோல்டா மாறணும்னு நினைக்கிறேன், அப்படி நடக்குமா? சொல்ல முடியாது. நடக்கும். அல்லாஹ் நாடினா அப்படி நடக்கும். அவன் எப்படி நாடுகிறானோ அப்படித்தான் நடக்குமே தவிர அல்லாஹ் நாடாத ஒண்ணு வந்து இந்த உலகத்துல வந்து என்ன செய்யாது, நடக்காது. அப்ப வலா யகூனு இருக்காது, இல்லாமா யுரீது, அவன் எதை நாடுகிறானோ அதை தவிர வேற எதுவும் அங்கு இருக்காது, உலகத்துல நடக்காது. லா தபுலுகுல் அவுஹாமு, அவுஹாமுங்கிறது வந்து என்னன்னா நம்முடைய சிந்தனையில வரக்கூடிய எண்ணங்கள், சந்தேகங்கள்ல உள்ள ஒரு திடீர்னு ஒரு சிந்தனை வரும்ல, ஒரு சந்தேகம் என்னன்னு வரும்ல, அந்த மாதிரி சந்தேகங்கள் எண்ணங்கள் வந்து அவனை அடையாது, அவனை அடையாது. வலா துத்ரிகுஹு அல் அஃஹாம், நான் அர்த்தம் சொல்றேன். அஃஹாம்ன்றது ஃபஹும், ஃபஹும்னா என்னமா, புரிதல் அவனை அடையாது. நீங்க அல்லாஹ் இப்படின்னு சொல்லி உன்னை ஒரு யூகிக்கிறீங்களே, அந்த மாதிரி அல்லாஹ் இருக்க மாட்டான். உங்களுடைய அல்லாஹ் இப்படித்தான் நீங்க புரியுறீங்களே, அந்த மாதிரி அல்லாஹ் இருக்க மாட்டான். நீங்க எப்படியெல்லாம் அல்லாஹ்வை கற்பனை பண்றீங்களோ அந்த மாதிரி அல்லாஹ் இருக்க மாட்டான். அதான் லா தபுலுகுல் அவ்ஹாம், நீங்க கற்பனை பண்ற அளவுக்கு உங்களுக்கு சக்தி இல்லைன்னு அர்த்தம். உங்களுடைய கற்பனைகள் உங்களுடைய எண்ணங்கள் வந்து அல்லாஹ்வை அடையாது, அவனை அடையாதுன்னு சொன்னா உங்களுக்கு அல்லாஹ் யாருன்னு விளங்குற, அல்லாஹ் எப்படி இருப்பான்னு கற்பனை பண்ணக்கூடிய அந்த சிந்தனையோ விளக்கமோ அறிவோ உங்க கையில கிடையாது. உங்க கற்பனையில அல்லாஹ் இப்படித்தான் இருப்பான், இப்படித்தான் இருப்பான், அப்படித்தான் இருப்பான் நீங்க நினைப்பீங்கல்ல, உங்களை எந்த எவ்வளவு உச்சகட்டமா நீங்க கற்பனை பண்ணாலும் சிந்திச்சாலும் யோசிச்சாலும் அந்த லெவல் அல்லாஹ் எப்படி இருப்பாங்கிற அந்த இதுவை ரீச் பண்ண முடியாது. அதான் லா தபுலுகுல் அவ்ஹாம், உங்களுடைய கற்பனைகள் உங்களுடைய எண்ணங்கள் அவனை அடையாது. வலா துத்ரிகுல் அஃஹாம், உங்களுடைய விளக்கங்களும் நீங்கள் விளங்குற விதங்களும் அல்லாஹ்வை அடைய முடியாது. அப்ப நீங்க என்னென்னலாம் அல்லாஹ் இப்படி இருப்பான் அப்படி இருப்பான்னு விளங்கினாலும் அப்படி அல்லாஹ் இருக்க மாட்டான். புரியுதுங்களா? நீங்க கடைசியில தப்பா தான் வந்து முடிவு பண்ணுவீங்க. ஓகேவா? அப்ப உங்களுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டவன் சொல்றோம்ல, அந்த கற்பனை உங்க சிந்தனை உங்க எண்ணம் உங்க அறிவு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவன் அல்லாஹ். அந்த அளவுக்கு ஒரு அல்லாஹ்வுடைய தன்மைகள் என்னங்கிறது விளங்குவோம். ஆனா இப்படித்தான் இதுக்கு மேல அல்லாஹ் பத்தி விளக்கம் கிடையாது அப்படின்னு விளங்க முடியாது. புரியுதுங்களா? அல்லாஹ் யாரும் விளங்க முடியும், ஒரு அளவுக்கு அவனை புரிய முடியும். அல்லாஹ் வந்து இரக்கம் உள்ளவன், நம்ம இரக்கம் காட்டுவான். இரக்கம் காட்டுவானா என்ன, நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்தா திடீர்னு ஹெல்ப் பண்ணுவான்ல, அவ்வளவுதான். இது வந்து ஒரு விளக்கம், அல்லாஹ் புரியும். ஆனா இது மட்டும் தான் அல்லாவா, இவ்வளவுதான் அல்லாவானா இல்ல, இதை தாண்டியும் இருக்கிறான். ஆனா அதை நம்ம புரிஞ்சுக்க முடியாது. அல்லாஹ்வே புரிய முடியாதுன்னா அப்புறமா வந்து நம்ம ஒண்ணுமே விளங்க முடியாது. நான் சொல்ற புரியுதுங்களா? அல்லாஹ் புரிய முடியாதுன்னு சொன்னா அல்லாஹ் புரிய முடியும், கொஞ்சம் புரிய முடியும்.